இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
நாற்பத்தைந்து நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த பட இந்த இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
அடுத்தபடியாக பேராசிரியர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த திரைப்பட குறும்பட விழாவினை வெளியீட்டு விழாவினை மிகச்சிறப்பாக நடத்துவதற்கு நடத்துவதற்கு இங்கு நண்பர் muthamil அவர்களை ஆதரிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். ஒரு நல்ல மாலை பொழுதாக இன்று அமைந்தது. மத்தியானம் ரெண்டரைக்கு போட்டிருக்காரே அப்படின்னு நானும் கூட அந்த கேள்வியை அவரிடம் கேட்க இருந்தேன். அவரே முந்தி கொண்டார். பலர் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டார்கள் என்று. ஆனால் அந்த மா அந்த மாலை நேரத்தை, அந்த மதியத்திற்கு பிறகு அந்த ரெண்டரை மணிக்கு நேரத்திற்கு அப்புறம் இந்த திரைப்படத்தை நாம் பார்த்ததில் ஒரு மகிழ்ச்சி. பதினான்கு ஆண்டுகள் என்று அவர் சொன்னார். வழக்கமாக நாவல் எழுதுகிறவர்கள் அல்லது ஆய்வு நூல் எழுதுகிறவர்கள், நான் இன்னைக்கு பதினான்கு ஆண்டுகளாக இதை எழுதி கொண்டிருக்கிறேன், இருபது ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் ஒரு திரைப்படம் பதினான்கு ஆண்டு அந்த பார்த்த உடனே தெரியுது. அது நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் எழுத்தாளர் கிருஷி அவர்களும் மதி நான் tamil இந்த tirunelveli யில் மிகவும் பிரபலமான பேச்சாளர் புத்தனேரி செல்லப்பா அவர்களும் இதில் நடித்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த உருவத்தில் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தார்கள் என்பது அப்படி நினைவுக்கு அது கொண்டு வந்தது. அவற்றை எல்லாவற்றையும் விட நாம் வந்து அந்த ஆட்கள் நமக்கு தெரிந்ததனால் சொல்லுகிறேன். ஆனால் உண்மையிலேயே இந்த படத்தை அவர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முறை, ஊன்றுகோல் என்கின்ற தலைப்பு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஊன்றுகோல் என்கின்ற பெயர் குறும்படத்திற்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஊன்றுகோல் என்பது நம்ம நாம் எல்லாரும் நாம் எல்லாரும் இந்த மாதிரிப்பட்ட மனிதர்களுக்கு ஊன்றுகோள்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக நான் அதை உணர்ந்தேன். மிகச் சிறப்பான தயாரிப்பு, நல்ல ஒரு ஒளிப்பதிவாளர் அவருக்கு கிடைத்திருக்கிறார். அவர்தானா என்ன என்ன தெரியவில்லை, ரொம்ப அற்புதமாக செய்திருக்கிறார். வ வழக்கமாக இந்த மாதிரி படங்களை டிஜிட்டைஸ் பண்ணும்போது படத்தினுடைய குவாலிட்டி வந்து குறையும். ஆனால் இது அப்படி இல்லை, சிறப்பாக இருக்கிறது. நல்ல எந்த இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அதுவும் கதை சொல்கிறது நமக்கு, அந்த இடங்களும் நமக்கு கதை சொல்கிறது என்பதை நாம் நினை இதை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது புது புது அர்த்தங்கள் இதில் இந்த குறும்படத்தில் கிடைக்கும். இந்த பணி பாராட்டுவதற்குரியது. நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன். மேலும் உங்களுடைய பணி தொடர வேண்டும். உங்களுக்காக உங்களுடைய படங்களை திரையிடுவதற்காக tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.